பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. ரூத்து புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 2, இறைவார்த்தை 12. நீ செய்துள்ள அனைத்திற்கும் ஆண்டவர் உனக்கு தகுந்த பலன் அளிப்பார். இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவருடைய இறக்கைகளின் அரவணைப்பை நீ தேடி வந்திருக்கின்றாய். அவர் உனக்கு முழு நிறைவான பலனை அருள்வார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புதிய நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்து இந்த நாளிலே புனித தன்மையோடு இருந்து உமது திருமுகத்தை தரிசித்து உமது முகத்தின் வழியாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களையே நாங்கள் பார்த்து நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க எங்களோடு கூட கடந்து வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. எங்களுக்கு நல்ல ஒரு தாயும் தகப்பனுமாக இருப்பதற்காக உமக்கு நன்றி. கடந்த நாட்களிலெல்லாம் ஆண்டவரே எங்களுக்காக நீர் ஒவ்வொரு நாளும் விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்து எங்களை பாதுகாத்து துன்பமான வேளையிலே எங்களுக்கு ஆறுதலாக இருந்து மனம் உடைந்து போய் இருந்த நேரத்திலே உமது வார்த்தைகளை கொடுத்து எங்களை பலப்படுத்தி கஷ்டத்தோடு இருந்த நேரத்திலே எங்களுக்கு நல்ல ஒரு வழியை திறந்து ஆண்டவரே மனக்குழப்பத்தோடு இருந்த பொழுது பரிசுத்த ஆவியின் துணையோடு வாழ வேண்டும் என்று சொல்லி குழப்பத்தின் ஆவியை எடுத்து மாற்றி எங்களை பாதுகாத்தமைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. பிள்ளைகளின் பிள்ளைகளை காண உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி. அனுதினமும் உண்ண உணவும் உடுக்க உடையும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நல்லதொரு வேலை வாய்ப்பை கொடுத்து குடும்பத்தை கவனித்துக் கொள்ளக்கூடிய பொறுப்பை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுடைய இதயத்தை நீர் தூய்மைப்படுத்துவதற்காக எங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு சதையிலான இதயத்தை எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நாங்கள் இந்த உலகத்திலே உடைந்து போய்விடக் கூடாது, இந்த உலகத்திலே நாங்கள் வேதனையோடு வாழக்கூடாது என்பதற்காக எங்களுடைய வேதனையையும் ஆண்டவரே எங்களுடைய கஷ்டங்களையும் நீர் கல்வாரியில் சுமந்து எங்களுக்காக உம்மையே உடைத்து உருமாற்றிய அன்பு தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு நாளும் நாங்கள் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பரிசுத்த வாழ்க்கைக்குள் கடந்து வர முயற்சி செய்யக்கூடிய வேளையிலே எங்களுடைய பலவீனத்தின் நிமித்தம் விழுந்து விடுகிறோம் அப்பா. எங்களுடைய தற்பெருமையின் நிமித்தம் விழுந்து விடுகிறோம் சுவாமி. எங்களுடைய பலத்தின் நிமித்தம் கூட உம்மை விட்டு பிரிந்து சென்று விடுகிறோம் சுவாமி. அநேக முறை இவ்வாறு சென்று பாவத்திற்கு மேல் பாவம் செய்து பாவ மன்னிப்பை நிச்சயத்தை குறித்து கவலைப்படாதபடி என் ஆண்டவர் மன்னித்ததை நினைத்து நாங்கள் இந்த உலகத்திலே வாழாதபடி அனு தினமும் ஆண்டவரே உமது கல்வாரி பாடுகளுக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், விண்ணகத்திற்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், உமது படைப்புகளுக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம் ஆண்டவரே, மண்ணகத்திற்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம், நீர் கொடுத்திருக்கக்கூடிய ஆரோக்கியமான உடலுக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம் ஆண்டவரே, நீர் தங்கக்கூடிய ஆலயமாய் இருக்கக்கூடிய எங்களுடைய இதயத்தை கரைப்படுத்தி இருக்கின்றோம், ஆத்துமாவையும் சரீரத்தையும் கரைப்படுத்தி பாவத்திற்கு அடிமையாக்கிய ஆண்டவருடைய மகிமை இழந்து போய் இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, வல்லமைமிக்க தெய்வமே, ஒவ்வொருவரையும் பலப்படுத்தக்கூடிய ஆவியாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, இதோ இந்த நாளிலே வல்லமையாய் கடந்து வந்து பாவத்தில் உழந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்ப தலைவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு குடும்ப தலைவியும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்கள் ஆண்டவரே ரகசிய பாவங்களை செய்யலாம், என் ஆண்டவருக்கு தெரியாது, யாரும் என்னை பார்க்கவில்லை என்று சொல்லி செல்கின்ற இடங்களிலெல்லாம் தவறி விழுந்து பாவத்தில் விழுந்து கொண்டு இருக்கலாம். அவர்களை நீர் பார்த்து கொண்டு இருக்கிறீர் என்பதை அறிந்து கொண்டு பாவத்தில் இருந்து வெளியே வர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் மன்னிக்கதில் தாராள மனதினர் என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஒரு தாய் தகப்பனுடைய பாவம் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே சாபத்தை கொண்டு வரும் என்பதை அறிந்து கொள்வார்களாக. ஒரு தாய் தகப்பன் வாழக்கூடிய வாழ்க்கை ஒரு குடும்பத்தை அழித்துவிடும் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டு ஆண்டவரின் ஆசியை பெற்ற பிள்ளைகளாய் நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு சென்றிருக்கலாம், தன்னுடைய தாய் தகப்பனை விட்டுவிட்டு வேலைக்கு சென்றிருக்கலாம். ஆண்டவரே, என்னை யாரும் பார்க்கவில்லை, என் தாய் தகப்பன் என்னோடு இல்லை என்று துணிகரமாக பாவம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மறைமுகமான பாவங்களை செய்து தன்னையே அழித்துக் கொண்டு இருக்கக்கூடிய இளமை துடுப்பில் இருக்கக்கூடிய இளைய தலைமுறையை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்தில் உமது வார்த்தைகளை வாசித்து பரிசுத்தம் அடைந்து என் ஆண்டவருக்கு ஒரு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்வார்களாக. புனிதப்படுத்தும் சுவாமி. ஆண்டவரே, மொபைல் போனுக்கு அடிமையாகி, மாஸ் மீடியாவுக்கு அடிமையாகி, ஆண்டவரே சோசியல் மீடியாவுக்கு அடிமையாகி தன்னுடைய பரிசுத்தத்தை இழந்து தவிக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் அவர்கள் அடிமையாய்க் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. அந்த அடிமைத்தனத்தில் இருந்து அவர்கள் வெளியிலே வரவும் என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாய் மாறக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் விசுவாசத்தோடு உம்மை தேடி வந்திருக்கின்றோம். நீர் வாக்கு கொடுத்தீரே, நீர் செய்துள்ள அனைத்திலும் ஆண்டவர் உனக்கு தகுந்த பலன் அளிப்பாராக. இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவருடைய இறக்கையின் அரவணைப்பை நீ தேடி வந்திருக்கின்றாய், அவர் உனக்கு முழு நிறைவான பலனை அருள்வார் என்கின்ற வார்த்தையை விசுவாசிக்கின்றோம். நீர் தரக்கூடிய பலனை அடைந்து ஆண்டவரே நீர் எங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. நாங்கள் வாசிக்கின்றோமே திரு பாடல்கள் 20வது அதிகாரம் 1, 2வது இறை வார்த்தையிலே, நெருக்கடி வேளையில் உமக்கு ஆண்டவர் பதில் அளிப்பாராக. யாக்கோப்பின் கடவுளது பெயர் உம்மை பாதுகாப்பதாக. தூயகத்தில் இருந்து அவர் உமக்கு உதவி அனுப்புவாராக. சீயோனிடம் இருந்து அவர் உனக்கு துணை செய்வாராக என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். நெருக்கடியான வேளையில் பதில் தரக்கூடிய அன்பு தெய்வமே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களை தொடுவீராக. நெருக்கடியான வேளையிலே இதோ உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரும், என் ஆண்டவர் என்னை தொட்டார், என் ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்கின்றார், என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கின்றார், என் ஆண்டவர் மட்டும் எனக்கு போதும், என் ஆண்டவரை தவிர எனக்கு வேறு எந்த தெய்வமும் இல்லை என்று சொல்லி தீய சிந்தைகளில் இருந்து, தீய குறி சொல்லும் வேளையில் இருந்து, நல்ல நாள் பெரிய நாள் பார்க்கக்கூடிய அந்த நாட்களில் இருந்து இதோ வெளியிலே வந்து தன்னையே அர்ப்பணித்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை தூயகத்தில் இருந்து ஆசீர்வதிப்பீராக. சீயோனில் இருந்து துணை செய்ய கடந்து வருவீராக. அவர்கள் இந்த நாளிலே என் ஆண்டவரிடம் கேட்டேன், என் ஆண்டவர் அற்புதம் செய்தார் என்கின்ற எண்ணத்தோடு ஒரு சாட்சியாய் நிற்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, இந்த நாளிலும் கூட அநேக பிள்ளைகள் டைவர்ஸுக்காக, ஆண்டவரே விவகாரத்துக்காக தன்னுடைய கணவனை ஒதுக்கிவிட வேண்டும், தன்னுடைய மனைவியை ஒதுக்கிவிட வேண்டும் என்று சொல்லி அநேக கேசுகளை வைத்துக் கொண்டு அலையக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். என் மனைவி அழகாக இல்லை, என் கணவன் சம்பாதிக்கவில்லை, என் கணவன் ஒரு குடிகாரன், என் மனைவி பாவத்தில் விழுந்து இருக்கின்றார், திருமணத்திற்கு முன்பாகவே என்னை ஏமாற்றி விட்டார் என்கின்ற எண்ணத்தோடு தன்னுடைய கணவனை பிரிய வேண்டும், மனைவியை பிரிய வேண்டும் என்கின்ற தீய எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, உமக்கு முன்பாக வார்த்தைகளை கொடுத்து உமக்கு முன்பாக அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதை உணராதபடி இந்த நேரத்திலே அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்களே, அவர்களையும் அவர்களுடைய பாவங்களையும் மன்னித்து பிரிந்த குடும்பத்தை ஒன்றாக இணைத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய முதியோர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்குவீராக. தனித்தனியாய் குணமாக்கும்படியாக உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கும் அது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்று தரவும் பிரிந்த குடும்பங்கள் ஒன்றாக சேர்ந்து வாழக்கூடிய பாக்கியத்தை அருள வேண்டுமாயும் உமை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.